வணக்கம் and welcome back to my channel Simply Suba Vlogs. இன்றைக்கி என்ன வீடியோனா, லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன். கொஞ்சம் டிலே ஆயாச்சு. லாஸ்ட் வீக் என்னால் போஸ்ட் பண்ண முடியல டியூ டு பர்சனல் ரீசன்னால். நிறைய பேர் என்னன்னு கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன், கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தேன். ஆப்வியஸாக தெரிஞ்சிருக்கும், ஏன்னா லாஸ்ட் இயரும் இதே டைமில் இந்த ஈவெண்ட் நடந்தது. எஸ், நம்பாத்தில் நம்பாத்து கிட்டாக்கான ராதா கல்யாணம் தான். இந்த கிருஷ்ணர் அண்ட் ராதை பார்த்தீங்கன்னா எங்கள் ஆத்தோட புவனசுந்தரன் அண்ட் புஷ்பவல்லி. இவ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா வந்து ஆற்றுக்கு வந்து ராதா கல்யாணம் பண்ணின்னு இருந்த கிட்டா அண்ட் ராதை. அவளுக்கு இங்கே சிங்கப்பூருக்கு வரும்போது கண்டிப்பாக நம்ம ஆற்றுல வச்சு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை தோணித்து அதிலிருந்து லாஸ்ட் இயர்லேருந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இந்த தரவும் அதே மாதிரி அமைஞ்சுதுன்னு சொல்லலாம். இந்த சுவாமிக்கான திருக்கல்யாண வைபவத்தை எப்படி நாங்கள் ஆடி பாடி கொண்டாடினோங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்க போகிறது. இதுக்கு வந்து அன்டில் லஞ்ச் வரைக்கும் யூஸ்வல் ரொட்டீனாக இருக்கும். ஈவினிங்க்கு, அதாவது போஸ்ட் லஞ்ச் தான் எல்லாமே பண்ணுறது இருந்தது. அதுக்கு மேலே தான் வீடியோவே எடுக்க ஆரம்பித்தேன். ஆற்றெல்லாம் செட் பண்ணதுக்கப்புறமா சர்க்கரை பொங்கலுக்கு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பச்சை அரிசியை வறுத்து குக்கரில் வைக்கலாம் அப்படிங்கிற பிளானு. ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஒரு சூப்பரான சிஸ்டம்னு சொல்லுவேன் இது. இங்கே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சாட்டர்டே இதை மாதிரியான ஒரு சத்சங் ஈவெண்ட்டை போய் அட்டன் பண்ணுவோம். எல்லாருமே ஷேர்டாக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு யாருக்குமே ஒரு ஓவர் பேர்டன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இந்தியாவில் இருக்கோன்னா யாராவது மாமியை போட்டு சமைக்கலாம், வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணலாம், அவுட் சோர்ஸ் பண்ணலாம் அப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் இங்கே நம்மளே வந்து அதை ஒரு நோ ஆனியன் நோ கார்லிக் ரெசிப்பியாக நல்லா அந்த ஸ்ரத்தையோடு பண்ணுறதுங்கிறது இருக்கும் இல்லையா? அதுக்காக இதை வந்து அப்படியே ஸ்லோலி ஆரம்பித்தோம். இப்போ வந்து ஒரு பத்து பேர்னு ஆரம்பித்த கூட்டம் வந்து முப்பது பேராக ஆயாச்சு. ஸோ எல்லாருமே ஷேர் பண்ணிக்கும் போது நமக்கும் வந்து நம்ம பண்ணுறதை நம்மளே சமைச்சு சமைச்சு சாப்பிட்றோம் அப்படிங்க இல்லாமல் வார வாரம் ஒருத்தர்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுப்போம். அவளோட ஃபீட்பேக்லாமும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி லார்ஜ் குவான்டிட்டி ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு ஒரு சாம்பார் வைக்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளியரான ஐடியா எல்லா லேடிஸ்க்குமே கிடச்சாச்சு. ஆல்மோஸ்ட் இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் நம்மளாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து அது ஹேண்ட்ஸ் ஆனாக பழகியிருக்கும். இன்றைக்கி வந்து எல்லா மெனுவும் ஷேர் பண்ணிட்டா நானாக ஹோல்டு பண்ணி சக்கரை பொங்கல் நான் தான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு வெஜ் குருமா, சப்பாத்தி அண்ட் ஒரு மாதிரி ரைஸ், மிக்சட் ரைஸ் மாதிரி சொல்லியிருந்தது, லைக் ஜீரா ரைஸ் மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு இந்த White Kurma நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால இதை வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ எல்லா காயும் நறுக்கி ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம வந்து காயெல்லாம் ஃபஸ்ட்டு வேக விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மசாலா அரைச்சி போட வேண்டியது தான். இதை வந்து வெங்காயம் பூண்டு எதுவுமே இல்லாத பட்சத்துலேயும் அந்த டேஸ்ட்டு அப்படிங்கிறது நம்ம அப்படியே சேர்த்து சேர்த்து சாப்பிட்டுட்டோம். அதனால் நமக்கு அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டெல்லாம் தெரியறது இல்லைன்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இப்படி சாப்பிடும்போது இன்னுமே அதோட ஃப்ளேவர்ஸ் நல்லா தெரிகிற மாதிரி இருக்கும். எதுவுமே ஓவர் பவர் பண்ணாது. ஃபஸ்ட்டு ஹோல் கரம் மசாலா, பட்டை, பே லீஃப், அதுக்கப்புறம் லவங்கம், ஏலக்காய், இது எல்லாத்தையும் ஆயிலில் சாட்டி பண்ணிவிட்டு ஒரே ஒரு தக்காளி சேர்ந்துருந்தேன், கொஞ்சம் அந்த புளிப்பு தன்மை இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்க கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எத்தனை தடவை பண்ணினாலுமே நான் சொன்னேன் இல்லையா, நல்லா பழகிடுவோம் குவான்டிட்டிக்கு அப்படின்னு. பட் ஆனால் அந்த காயை எடுத்து கட் பண்ணும்போது அஞ்சு உருளைக்கிழங்கு போதுமா, இல்லை இன்னொன்று சேர்த்துக்கட்டுமா, இல்லை ஒரு பத்து பீன்ஸ் இன்னும் எக்ஸ்ட்ரா போடலாமா அப்படின்னு ஒன்று ஒன்றுத்துலேயும் நமக்கு ஒரு டவுட் வரதான் செய்யும். பட் அந்த குவான்டிட்டி எல்லாத்தையும் அரைச்சி விட்டு பெருக்கி அந்த அந்த ஒரு அளவு பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரத்துக்கு வந்துடுத்துனா தான் அப்பாடான்னு திருப்தி ஆகும். ஏன்னா நடுவில் போய் நம்ம எதுவும் ஆல்ட்ரு பண்ண முடியாது. திடீர்னு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் வேக வச்சு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் மெனக்கெட்ட வேலையாகிடும் இல்லையா. அந்த மாதிரி அப்படியே எக்ஸ்பர்ட் மாதிரி பண்ணிடுவோன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த ஒன்று ஒன்றுத்தையும் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அந்த மெனக்கடல் இருக்கு இல்லையா, அந்த டேயில், அதுதான் நம்ம பண்ணுற சுவாமிக்கு பண்ணுற ஒரு கைங்கரியம். லிட்ரலி அதுதான் வந்து ஒரு ஒர்க் ஃபார் the God அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ என்ன தான் வந்து நம்ம வே மற்ற வேலைகள் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் இது லிட்ரலாக நம்ம ஆற்றுக்கு வர பாகவதாளுக்கு நம்ம சமைச்சு போடுறது. ஸோ இதை விட நம்ம வந்து கடவுளுக்கு பண்ண முடியுமா அப்படின்னா பண்ணவே முடியாதுன்னு சொல்லுவேன். நான் பேசுறதெல்லாம் ஒரு மாதிரி அலங்கார வார்த்தையாக ஃபீல் பண்ணாலும் இதுதான் அதோட எசன்ஸ். இதை வந்து புரிஞ்சுட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி எல்லாமே கரெக்டாக அமைஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த குருமாக்கு வந்து தேங்காய், முந்திரி பருப்பு, பச்சை மிளகா அண்ட் சோம்பு கொஞ்சம் சேர்த்து இது எல்லாத்தையும் அரைச்சி அதில் சேர்க்கணும். ஸோ இதுதான் பேஸ். மெயினாக அந்த முந்திரி பருப்பு தான் அதுக்கு அந்த வால்யூம் ஆட் பண்ண போகிறது, அந்த திக்னஸை தரப்போகிறது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு சப்பாத்திக்கும் இதான் சைட் டிஷ், அந்த மிளகா மிளகு ஜீரக சாதத்துக்கும் இதான் தொட்டுக்க. அதனால் பச்சை பட்டாணியுமே கொஞ்சம் வந்து ஊற வச்சு வேக வச்சேன். ஆக்சுவலாக பச்சை பட்டாணி மொதல் நாள் ராத்திரியே ஊற வைக்கணும்னு நினச்சி மறந்து போயிட்டேன். அவ்வளோ பிளான் பண்ணேன், வெளியில் போனேன் வந்தேன் அப்படிலாம் போன வீடியோவில் சொன்னேன். மிஸ் பண்ணது எதுவுமே இருக்காதான்னு யாராவது யோசிச்சிங்கன்னா இருக்குது. பட்டாணியை ஊற வச்சுட்டு படுக்கணும்னு நினச்சேன், மறந்து போயாச்சு. அப்புறம் காலையில் நல்ல வேலையாக எழுந்து உடனே ஊற வச்சுட்டேன். அதையும் வேக வச்சு சேர்த்தோன்னா வால்யூம் ஆட் பண்ணும் அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து டீ தான் மெயினாக போட போகிறேன். பட் சில பேருக்கு காஃபி பிரியர்களாக இருக்காங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாங்கிறதுக்காக காஃபியும் ஃபில்டர் போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ அரைச்ச அந்த தேங்காய், முந்திரி பருப்பு, பச்சை மிளகா இந்த பேஸ்ட்டை வந்து இந்த வெஜிடபிள்ஸில் சேர்த்தாச்சு.
நன்னா வெந்துருத்து. இந்த சமயத்துக்கு காய்கறியெல்லாம் நல்லா வந்ததுக்கப்புறமா இந்த பட்டாணியையும் அதில் சேர்த்துட்டேன். உண்மையாக அந்த பட்டாணி தான் நல்ல ஒரு வால்யூம் ஆட் பண்ணி கொடுத்ததுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து ஒரு பேக்கெட் ஆஃப் அந்த கோகோனட் மில்க் இருக்கும் இல்லையா, இங்கே ஸ்டோர் பாட்டாக வாங்கினேன், அதையும் சேர்த்துனேன். நல்ல க்ரீமியாக இருந்தது குருமான்னு சொல்லலாம். நல்ல காரம், உப்பு, ப்ளஸ் ஒரு திக்னஸோடு நம்ம சர்வ் பண்ணும்போது குவான்டிட்டி இந்த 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 அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும்னு. பட் ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும், போருமோ போருவாதோ, என்ன பண்ணலாம், இல்லை இன்னொரு நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்த்துடலாமா அப்படிலாம் ப்ராசஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அன்டில் எப்போ வரைக்கும்னா எல்லோரும் சாப்பிட்டு கிளம்பி போகிற வரைக்கும். ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு எனக்கு கெஸ் பண்ண முடிஞ்சது இந்த அளவு போகிறோம் அப்படின்னு. அந்த தேங்காய் பால் விட்டோடனே ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிட வேண்டியதான். அப்புறமா சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஞாபகம் இருந்ததுன்னா அந்த கலைபரத்தில் ஒரு சூடு பண்ணிக்கணும்னு நினச்சிருந்தேன். அடுத்தது இப்போ நம்ம சாதம் வச்சோம் இல்லையா, அதாவது சக்கரை பொங்கலுக்கு, அது வந்து கரெக்டாக ரெடியாக இருந்தது. நடுவில் போய் சாப்பிட்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு உருளியில் பண்ணலாமா இல்லை குக்கரில் வச்சுட்டா ஈஸியாக ஆகிடுமா, அதுக்கப்புறம் உருளியில் மாற்றி திருப்பி அதில் கச்சி போய்டும்னு வேறு பாத்திரத்தில் மாற்றலாமான்னு பெரிய கன்ஃபியூஷன்லாம் இருந்தது. அப்புறம் பெட்டர் வாணலிலேயே பெரிய வாணலி எடுத்து போட்டுடலான்னு நெய் எடுத்து போட்டு அதில் வந்து முந்திரி பருப்பு, திராட்சை. ஏன்னா உருளியில் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்குற அந்த லுக்கு ஃபார் வீடியோ பர்பஸ் ரொம்ப அழகாக இருக்கும். ஈவன் நம்ம கிச்சன்லேயே எனக்கு நான் எப்பயும் சொல்லுவேன் இல்லையா, அடுப்பு மேலே ஒரு உருளி, வெங்கல பானை அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஆனால் வந்து அதில் கச்சி போய்டுங்கனால திருப்பி நான் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். லிட்ரலாக எனக்கு எல்லாமே கேல்குலேஷனாக இருந்தது, பாத்திரம் நிறையா சேரக்கூடாது அப்படி இப்படின்னு. ஸோ இப்போ வந்து பெரிய வாணலி எடுத்து போட்டுண்டு அதில் நெய், முந்திரி பருப்பு, திராட்சை. இப்போ பாருங்கள், எடுத்து வைக்கிறது கூட எது நைவேத்தியத்துக்கு கொடுக்குற வெள்ளி கிண்ணமோ அதில் எடுத்து வைக்கிறேன். ஏன்னா அகெயின் இன்னொரு கிண்ணம் எண்ணெய் ஆகுமேன்னு. ஸோ இந்த அளவுக்கு மைண்டு வந்து ஃபுல் ஃபோக்கஸில் இருப்பேன் அன்றைக்கி. இப்போ வெல்லம் வந்து கிட்டத்தட்ட ஒரு டம்ளருக்கு ரெண்டு பங்கு எடுத்துனேன் வெல்லம். ஒரு கப்பு அரிசினா ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துனேன். ஏன்னா வந்து கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தி, நிறையா நம்ம சர்வ் பண்ண வரும்போது கொஞ்சம் சாப்பிட்டாலும் அந்த ஒரு டாப் நாச்சோட அந்த ஸ்வீட்னஸ் இருக்கணும் இல்லையா, அப்போல்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வெல்லம் சேர்க்கணும். நம்ம ஆற்று வரைக்கும் லைக் வீடு வரைக்கும் தான் செஞ்சுக்க போகிறோம், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வரைக்கும் தான் அப்படின்னா கொஞ்சம் வெல்லத்தோட அளவை குறைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து கரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டியாச்சு. இப்போ வந்து இதை வந்து கீழே சிந்தாமல் செதறாமல் கலர்றது தான் டாஸ்க்காக இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, பாத்திரம் எது எதுன்னு யோசித்து ஃபைனலாக இதை வச்சேன். பட் இருந்தாலும் அப்படியே கரெக்டாக அது விளிம்பு வரைக்கும் வரா மாதிரி இருந்தது. இது நல்லா கொஞ்சம் கொதித்து வர்றதுக்குள்ளே அடுத்தது என்னோடய வேலை என்னென்னா போய் ட்ரெஸ் சேஞ்ச், காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு வர்றது.
இது கொஞ்சம் நம்ம கண்ணை மூடிண்டு இந்த நெய்யெல்லாம் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து சக்கரை பொங்கல் சக்கரை பொங்கல் மாதிரி ஃபீல் ஆகும். இல்லைன்னா வந்து சாதத்தில் வெல்லத்தை போட்டு கலந்தா மாதிரியான ஃபீலில் தான் இருக்கும். இந்த மாதிரி சக்கரை பொங்கல் பண்ணும்போதோ இல்லை ஸ்வீட் பண்ணும்போதோ வெங்கடேஷ் பட் தான் ஞாபகம் வருவார். ஏன்னா அவர் சொல்கிற மாதிரி இவனை இப்படி சாப்பிட்றதுன்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிடவே சாப்பிடாதீங்க, மாதத்துக்கு ஒரு நாள்னாலும் பொங்கலை இப்படி சாப்பிட்றதுன்னா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெய்யை வந்து கண்ணை மூடின்னு சேர்க்கறது இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து அதுவும் ஒரு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணும்போது அதுக்கான நெய் குளிப்பாட்டெல்லாம் கண்டிப்பாக தேவை. இப்போ வந்து ஃபைனலாக முந்திரி பருப்பு, ஏலக்காய் அந்த பச்சை கற்பூரம் நடுவில் சேர்த்துனேன். அப்புறம் வறுத்து வச்ச முந்திரி பருப்பு திராட்சையை சேர்த்தாச்சு. இது ஆறட்டும், அதுக்குள்ளே போயிட்டு நம்ம கிளம்பி ரெடி ஆகிடணும். ஏன்னா ஒத்த ஒத்தராக வர ஆரம்பிச்சிட்டா அப்புறம் வந்து மாற்றி மாற்றி டீ போட காஃபி போட சரியாக இருக்கும். நான் கிளம்பி வந்து அப்படியே சீரியஸாக வேலை, என் மூஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக அப்படியே கடுக்கடுன்னு இருக்கா மாதிரி இருக்கும். ஏன்னா நான் ஒரு வேலையை பயங்கர ஃபோக்கஸ்டாக பண்ணும்போது அந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடிலாம் அதெல்லாம் வீடியோவாக எடுத்து கொடுத்தா நான் அந்த கிளிப்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணிவிடுவேன். என் மூஞ்சி அப்படியே கோவமாக இருக்க மாதிரி இருக்குது, பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குமோ அப்படிலாம் பயப்படுவேன். பட் இப்போ வந்து நான் நானாகவே இருக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னை வந்து பிடிச்சி அத்தனை பேர் பார்க்குற பட்சத்தில் அந்த ஒரு ஈஸ் கிடச்சாச்சு. அதனால் ஒரு மாதிரி ஜாலியாக ஆயாச்சு. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஒரு ஈவெண்ட்ஃபுல் டேல கூட ஈஸியாக vlog பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் கல்யாணம் எப்படி நடந்தது, ஒத்தொத்தராக வர ஆரம்பித்தாச்சு. இதுக்கப்புறமும் கிச்சனில் வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொல்லி அனுப்பி வச்சேன். என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் ஒன் பை ஒன் பண்ணுவான்னு சின்ன சின்ன கிளிப்ஸாக ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு நல்ல அனுபவத்தை உங்களுக்கு தரும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
नारायण हरिनारायण हरिनारायण श्रीहरये नमः। सद्गुरुदिव्यचरणारविन्दाभ्यां नमो नमः। शुक्लां भरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेते सर्वविघ्नोपशान्तये।
Ghanshyamala Madhumudita Madhuva Kalita Radhe. Shashi Kiran.
जय बोल प्रेमिकेंद्र सद्गुरुनाथ महाराज की जय। राधिका रमण भक्त कोलाहल लाल की जय।
ஜெய்
माधुरी रमण भक्त कुतूहल लाल की जय।
ஜெய் புஷ்பவல்லி சமேத புவன சுந்தரலால் கி
गोपिका जीवन स्मरणम श्री हरये नमः।
கோவிந்தா கோவிந்தா.